Yogi Ramsuratkumar Maharaj கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து இன்னைக்கு சேலத்திலேருந்து நம்ம இன்னைக்கு பகவானை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஜெய் ஹோ. ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
நம்ம யூடியூப் சேனல் Yogi Ramsuratkumar Manthralayam Kanimadam, இந்த யூடியூப் சேனலில் பக்தர்களுடைய அனுபவங்கள் நிறையா, எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களே நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் பகவானை பற்றி. இந்த 24ஆம் தேதி நாங்கள் கிளம்புனோம் காணிமடத்துலேருந்து. ஒவ்வொரு ஒரு செய்தியும் ஒவ்வொரு ஒரு மாதிரி. அதாவது காணிமடத்துலேருந்து கிளம்பும்போது சாமி கூடால சேர்ந்து பொன்காமராஜ சாமி அவர் திருவடியிலையும் யோகி திருவடியிலையும் தான் அந்த பதிவை நான் பதிவு எழுதுகிறேன். காணிமடத்துலேருந்து கிளம்பும்போது நானும் சாமியும் தான் கிளம்புனோம். சாமி கூடால வரும்போது வந்து ஒரு 4-5 பசங்க எப்பவுமே இருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தரையாக அழைக்கும் போது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகள். அப்போ சாமி சொல்கிறாங்க, இன்னைக்கு பகவான் வேலைக்காக நம்ம ரெண்டு பேரையும் தான் அழைக்கிறாரு சொல்லிட்டு இருக்கும்போது சீனிவாசன், இப்போ நம்ம இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்க வந்து சீனிவாசன் தான். அந்த அண்ணா வந்து பெங்களூரில் இருக்காங்க. அவர் வந்து குடியாத்தத்தில் தான் அவங்க ஊர். அவங்க வந்து அவங்களுக்கு கால் பண்ணும்போது நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டோ நான் வந்து உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிடுறேன் என்று சொன்னார். அதாவது பிச்சைக்காரனுடைய வேலைக்கு யார் யார் தேர்வு பண்ணியிருக்காரோ பகவான், அவங்க தான் வர முடியும். அவங்கள வச்சு தான் பகவான் வந்து பெரிய பெரிய வேலைகள் எல்லாம் செய்வார். நம்ம வந்து கருவி தாங்க, அவருடைய வேலையை செய்யக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவியை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். பகவானுக்கு பணிவிட செய்யும், பகவான் நாமம் போய் சேரணும், பகவானை பற்றி உள்ள அற்புதங்களை நிறைய பேருக்கு போய் சேரணும்னு தான் இந்த பதிவை நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் காணிமடத்துலேருந்து 11:30 மணிக்கு பூஜை ஆகுது. 11:30 ஆச்சு, 12 ஆச்சு, நேரமே புறப்பட்டாச்சு. பகவான் உத்தரவு தரல. பொன்காமராஜ சாமி பகவானை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. பகவானை எடுங்கிறாரு, அடுத்த பகவான் திருவடி எடுங்கிறாரு. அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து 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 வச்சுக்கிட்டு திடீர்னு கிளம்புவோம் அப்படின்ட்டு சொல்லி பகவானுக்கு பூஜை பண்ணி அங்கேருந்து கிளம்பும்போது சாமி சொல்கிறாரு, மதுரைக்கு போட்டுங்காங்க. ரெண்டாவது மதுரைக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு 20 கிலோமீட்டருக்கு முன்னே வந்திருப்போம். வந்த உடனே சொன்னாங்க, இல்லைப்பா விருதுநகர் போய் அருப்புக்கோட்டை போட்டு பகவான் அங்கே அழைக்கிறாருங்க. அப்போது நாங்கள் கோயில்பட்டி பக்கத்தில் வரும்போது வந்து பகவானுடைய அதிதீவிரமான ஒரு பக்தர் சுப்புராஜின்னு சொல்லி அவங்க மகா வந்து அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டு போகும்போது அவங்க வந்து அன்னைக்கு தான் நினைக்கிறாங்க பாருங்க, 108 நேரம் யோகி நாம சேண்டிங்கை போட்டுக்கிட்டு பகவானை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது போன் கால் போகுது. நாங்கள் இப்படி வீட்டுக்கு வரேன்ட்டு சொல்லி நான் கூப்பிட்டேன். கூப்பிட வச்சார் பகவான். அதாவது இந்த பிச்சைக்காரனுக்காக செலவழிக்கும் நேரமும் பணமும் என்றும் வீணாவதில்லை. பகவான் சொன்ன வார்த்தை பல மடங்கு அள்ளி கொடுப்பேன்னு இருக்காரு. அது வந்து அதை உணர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உடனே அந்த ஃபோன் போனதும் அவங்க வந்து புல்லரிச்சு போய் 108 சாரி 1008 நேரம் நான் நாமா யோகி நாமா கேட்டேன், யோகியே என் இல்லம் தேடி வராருன்னு சொல்லி பகவானை வச்சு அவ்வளவு பூஜைகள் அவங்க வீட்டில். அப்படி பத்திரிக்கை வந்து வெளியூருக்கு நாங்கள் ஆரம்பித்த உடனே ஜெயந்தி விழா அழைப்புதலை கொடுத்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். சாமி யோகி நாமத்தை சொல்லி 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 நிறைய அற்புதங்கள் அதை நான் வந்து பதிவிட்டுக்கிட்டே இருக்கலாம். நிறைய பகவானுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நேற்று நடந்தது, நாங்கள் நாமக்கலுக்கு போயாச்சு. நாமக்கல் கதிரவன் அவங்க இல்லத்தில் வந்து பூஜை பண்ணிட்டு, நான் எப்பவுமே கார் சாவியை வந்து எனக்கு பேக்கை தான் வைப்பேன். நல்ல மழை பெய்யுது. மழை பெய்யும் போது பகவானையை எடுத்துக்கிட்டு பகவான் திருவடியை எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போகணும். அந்த நேரம் பார்த்து கார் சாவியை எனக்கு டேஷ்போர்டு உள்ள அந்த துணிக்கு அடியில் வச்சது எனக்கு தெரியல, எதில் வச்சேங்க முடியுது. அந்த சாவியை எடுக்கைக்கு பூஜை முடிஞ்சு ஒரு 3/4 மணி நேரம் இல்லைனாக்கி 1/2 அன் ஹவராக அந்த கீயை எடுக்கைக்கு தேடி இருப்போம். அப்போ நான் சொல்கிறேன், இன்னைக்கு பொன்காமராஜ சாமிகிட்ட அடி வாங்க போகிறோம். ஏன்னா ஒரு நாளும் மிஸ் ஆன அவர் வேலையில் ஒரு நிமிஷம் வர யோகி வேலைக்காக தடங்கல் ஆகக்கூடாது. அப்பவும் சாமி என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு இதுவும் ஒரு காரண காரியம், ஏதோ பகவான் வந்து லேட் பண்ணுறாரு, உனக்கு சாவியை காணாம ஆகி இந்த மாதிரி ஒரு லீலையை பண்ணுறாருன்னு சொல்லி. அப்போ ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு அந்த கீ யார் கையில கிடைக்குது? பொன்காமராஜ சாமியுடைய கையில தான் கிடைக்குது. அந்த கீயை எடுத்து என்னையாவது நீ பத்திரமா வை, இதே போல பல முறை நீ வந்து இந்த சாவியை வந்து வைக்க இடத்துல வைக்க மாட்டாக்கா மைண்டே உனக்கு வேலை செய்யவில்லைன்னுட்டு சொன்னாங்க. அதுவும் ஆசீர்வாதம். நம்ம அவங்கக்கிட்ட வந்து கோவப்படக்குள்ள வேலையே கிடையாது. ஏன்னா கோவப்பட்டுட்டோம்னாலே பகவான் வேலைக்கு நம்ம அன்பிட், நம்ம வந்து தகுதி இல்லாதவர்களாக ஆகிவிடும். அப்படியே அந்த கீ கிடச்சி அந்த கீயை வாங்கிக்கிட்டு வேற டாக்டர் செல்வகுமார் அவங்க வீட்டில் போய் அழைப்புதலை கொடுத்துட்டு நேரே சேலத்தை நோக்கி புறப்படும் போது யசோதா அம்மாட்ட நான் கால் பண்ணுறேன், அம்மா நாங்கள் கிளம்பிட்டோம், என்ன ஒரு கரெக்டாக நம்ம தருமபுரியிலேருந்து சேலத்துக்கு 50 கிலோமீட்டர் காமிக்குமா நாங்கள் வந்துடுறோம், டைரக்ஷன் போட்டாச்சு வந்துடுறோம்னு சொல்லும்போது பொன்காமராஜ சாமி வந்து சொல்கிறாங்க, ஆஞ்சநேயர் அழைக்கிறாரு என்னைய, ஒரு 5 நிமிஷம் அவரை வெளியே நின்று பார்த்துட்டு போயிடுவோம். நான் தான் சொன்னேன், சாமி நட அடைச்சிருக்கோம் சாமி, மணி இப்போ 9:10 ஆக போகுது சொல்லும்போது ஒன்றும் இல்லை, வெளியே நின்று அவரை பார்த்துட்டு போயிடுவோம்னுட்டு சொன்னாங்க. அங்கே போனோம் அன்பர்களே, வெளியே நின்று ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம் இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டு வெளியே நின்று ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணோம். அங்கே ஒரு கூட்டமே கூடிட்டு அதில் வந்து நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து நாட்டு மருந்து கடை வச்சிருக்காரு ஒரு அன்பர். அவர் பேர் எனக்கு சரியாக தெரியல.
சுந்தரானந்தன்.
முருகானந்தம், சுந்தரானந்தம்.
சுந்தரானந்தன்.
அவர் வந்து சாமிஜி வந்து கேட்காரு, இது விசிறி சாமி அங்கேருந்தா நீங்கள் வாரீங்கன்னா? ஆமாய்யா, அங்கேருந்தா வரோம். விசிறி சாமி வந்து திருவண்ணாமலை, யோகி ராம்சுரத்குமார் வாழ்ந்தது எல்லாமே திருவண்ணாமலை. அவருக்காக எழும்புன முதல் ஆலயம் தான் காணிமடம். அங்கே இருந்து தான் சாமி வந்திருக்காங்க, பொன்காமராஜ் சாமின்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்களை பற்றி நான் யூடியூப்ல எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். ஆனால் எனக்கு அழுக வருது ஐயா, நீங்கள் ஒரே ஒரு நேரம் எங்கள் கடைக்கு வந்துட்டு போவீங்களான்னுட்டு கேட்டாங்க. எங்களுக்கு கண்ணீர் வருது. இதுக்காக தான் என்னமோ ஆஞ்சநேயர் இவர் ரூபத்தில் போய் அங்கே அழைச்சாரோ என்னமோ தெரியலையோ பகவானேன்னுட்டு சொல்லி அந்த இடத்துக்கு போகிறோம். அங்கே போகும்போது மணி வந்து டைம் ஆகிட்டே இருக்கு. இருந்தாலும் யசோதா அம்மாவுக்கு நம்ம பதில் சொல்லணுமே, அவங்க டிஃபன் தான் வேற செய்ய சொல்லியிருக்கோம், அவங்க எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த கடைக்காரரே, சாமி இதில் ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கு, ஒரு 2 இட்லி சாப்பிட்டு போயிடுவோம் சாமின்னுட்டு, சாப்பிட்டு போங்க சாமின்னுட்டு சொல்லி எங்களுக்கு முன்ன ஒரு ஆளையே அனுப்புனார். கடைசியில் பார்த்தா நாங்கள் அவரை ஃபாலோ பண்ணி போகிறோம். இங்கே இந்த கடையில் எல்லா பூஜையும் முடிஞ்சு வரக்கூடியவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து யோகியுடைய அவதார மகிமையை எடுத்து சொல்லி அங்கே இருந்து கிளம்பும்போது ரொம்ப நேரம் ஆயிட்டு, அதெல்லாம் சொல்ல முடியாது. அங்கே இருந்து கிளம்பி போகும்போது அந்த கடைக்காரரே, சாமி இதில் ஒரு வீட்டுக்காரங்க தான் இட்லி போட்டு கொடுக்காங்க சாமி, அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும், நீங்கள் அங்கே சாப்பிட்டு போங்க சாமி அப்படின்ட்டு அவர் ஒரு ஆளாக அனுப்புறாரு. நான் நினைக்கிறேன் பகவான்கிட்ட, பகவானே நம்ம வந்து சேலத்தில் யசோதா அம்மாட்ட டிஃபன் செய்ய சொன்னோம், இவர் இப்படி இங்கே சாப்பிட்டு போக சொல்றாரு, இதுவும் பகவான் செயல் தான், ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வண்டியில ஏறி போயிட்டு இருக்கும்போது ஒரு சிக்னல்ல நிற்கும். அவர் அனுப்பின ஆள் எங்க போனாருன்னே தெரியல. நடந்த உண்மைமா, அவர் எங்க போனாருன்னே தெரியாது. நாங்க அந்த சிக்னல் பக்கமே ஒரு 5 நிமிஷமா நிற்கிறோம். அவர் எங்க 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 நம்மளை பார்த்து நம்ம தான் பார்க்காம விட்டுட்டோமா, அவரு நம்மளை கூட்டிட்டு போனோம். இவ்வளவுக்கு முன்ன போயிட்டு இருந்தவர் காணாம. உடனே சாமி சொல்றாங்க, வண்டியில பழங்கள் இருக்கு, ஆளுக்கு ஒரு பழத்தை சாப்பிட்டு நேரே யசோதா வீட்டுல போய் சாப்பிட்ருவோம். பசியாக தான் இருந்து சாமிக்கு, இருந்தாலும் ஆளுக்கு ஒரு பழத்தை சாப்பிட்டு நேரே அங்கே போய் சாப்பிட்ருவோம்னுட்டு சொல்லி உடனே வண்டியை திருப்பி, அம்மா நாங்கள் கிளம்பிட்டோம், நேராக இங்கே தான் வர்றோம்மான்னுட்டு சொல்லி அம்மாவுக்கு ஒரு கால் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றோம். வரும்போது ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு அந்த கடைக்காரரே கூப்பிடுறாரு, சாமி இட்லி சாப்பிட்டீங்களா, நல்லா இருந்தா டேஸ்டியாக இருந்தா. உடனே சாமி சொன்னாங்க, இல்லையா, இப்படி நாங்கள் வரும்போது அந்த நீங்கள் அனுப்பின ஆள் நாங்கள் சிக்னல் பக்கத்தில் போகும்போது எங்கே போனாலும் தெரியல, அதனால நாங்கள் சேலத்தில் வந்து யசோதான்னு சாமியுடைய பக்தை இருக்காங்க, அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறோம்னுட்டு சாமி சொன்னாங்க. சந்தோஷம் சாமி, நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்கள் திருவடி இங்கே படணும் சாமின்னுட்டு சொல்லி அவர் வந்து அந்த ஃபோனை கட் பண்ணார். நாங்கள் அங்கேருந்து வாரோம். யசோதா அம்மா வந்து மேப் அனுப்பியிருந்தாங்க. கரெக்டான பொசிஷனில் வந்து பகவான் வந்து எங்கெங்கெல்லாமோ சேலத்தில் தோண்டி போட்டிருக்காங்க.
சாமி சொல்கிறாங்க, இந்த இடத்துல தோண்டி போட்டிருப்பாங்க, இங்கேயா டைரக்ஷன் காமிக்குங்க. இல்லை சாமி, இதுக்கு அடுத்த புறமாக காமிக்கும் காமிக்கும்னு சொல்லி கரெக்டாக அங்கே வரும்போது எத்தனை மணி இருக்கும் யசோதா அம்மா? 10:30 மணி. 10:30 மணிக்கு மேலே தான் நாங்கள் என்ன செய்யோம், இரவு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இங்கே பூஜை பண்ணி சாமி பொன்காமராய சாமி நாங்கள் எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கும்போது மணி 1 மணிக்கிட்ட ஆயிட்டு. அப்போ அவங்க நினைக்கிறாங்க எப்படின்னாக்கி, எப்பவும் அவங்க வந்து திருவண்ணாமலைக்கு அடிக்கடி போவாங்க. இதில் சேலத்துலேருந்து திருவண்ணாமலை தான் அவங்களுக்கு பக்கம். காணி மடத்துக்கு வந்து அவங்க வாராங்கன்னாக்கி அது பகவான் அவங்கள வந்து பல தடவை அவங்க வந்து காணிமடத்துக்கு போகணும் காணிமடத்துக்கு போகணுன்ட்டு சொல்லி பல கனவு. இந்த சங்கீதா அம்மா வர நாகப்பட்டினத்துக்கோ எங்கேயோ போகணும்னு சொல்லி நாகர்கோவில் வந்து விவேகானந்த கேந்திரா அங்கெல்லாம் சுற்றி எடுத்து சாமி கும்பிட்டுட்டு கடைசியில் காணிமடம் வர்றாரு. ஆட்கொள்வார் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக ஆட்கொள்வார். அவங்க வந்து 2022 வந்து காணிமடம் மந்திராலயத்தில் வந்து அகண்டநாம வேள்வியில் கலந்துட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து சீரடி சாய்பாபா தான் எனக்கு குரு, யோகியை எப்படி குருவாக எடுக்க முடியும்னு சொல்லும்போது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் யோகி என்ன சொல்லியிருக்காருனாக்கி, ஆல் குருஸ் ஆஃப் ஒன்லி நான் தான், எல்லாமே நான் தான், நான் தான் சொல்லி யோகியே சொல்லியிருக்காரு. சீரடி சாய்பாபாவுக்கும் யோகிக்கும் என்ன தொடர்புனாக்கி, பாபா சமாதி ஆகிறார், யோகி பிறக்கிறார். அதான் கலி பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதம் தர்ம சம்சாபனாத்தாய சம்பவாமி யுக யுகி கீதையில கண்ணன் சொல்லியிருக்கார். நான் யுகந்தோறும் அவதரிப்பேன் இருக்கார். அப்படி பகவான் வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்து இவரை குருவா எடுத்துக்கலாமான்னு நினைக்கும் போது பட்டர்ஃப்ளை ரூபத்துல போய் அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து நீ எடுத்துக்க சொல்லி அவங்க வந்து யோகி அந்த அகண்ட நாம வேள்வியில காணிமடத்துல கலந்து அவங்களுடைய பாரத்தை எல்லாமே அந்த அகண்ட நாம வேள்வியில யோகி திருவடியில இறக்கி வச்சாங்க. இன்னைக்கு அவங்க வந்து ஒரு புது தன்மையுடன் இன்னைக்கு யோகியுடைய திருவடி தரிசனம் மூலமாக இன்னைக்கு வந்து அவங்க வேலையில ஜாயின் பண்ணியிருக்காங்க. வேலையும் நல்லபடியா அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அதுல சொல்லியிருக்காங்க. நேற்று நடந்த நிகழ்வு வந்து யசோதா அம்மா வந்து காணிமடத்துல இருக்கிறதாட்டு ஒரு கனவு. அப்போ அந்த கனவை கண்டுட்டு அப்படியே அதை அவங்க சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. நான் திடீர்னு ஃபோன் பண்ணும்போது யசோதா அம்மா, நாங்கள் வந்து திருச்செங்கோட்டில இருந்து கிளம்பி நாமக்கல் வந்து சேலம் வருவோம், ஆனால் எத்தனை மணிக்கு வருவோம்னுட்டு சொல்லி நான் சொல்லவே இல்லை. அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு தான் சொன்னாங்க, இப்படி காணிமடத்தில் நான் இருக்கேன், இவரை கனவு கண்டேன். ஆனால் காணிமடமே என் வீட்டுக்கு தேடி வருவுன்னாக்கி இதை விட என்ன பாக்கியம் வேணும் எனக்கு, நான் கண்ட கனவு எல்லாமே பழிச்சுக்கிட்டு இருக்குன்னாங்க. அதுபோல் அவங்க என்ன நினைச்சாங்கன்னாக்கி, சாமிஜி வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய வீடெல்லாம் போய் நாமஜபம் சொல்றாரு, இந்த அடியனுடைய சின்ன வீட்டில் வந்து தங்குவாங்களா தங்க மாட்டாங்களான்னுட்டு சொல்லி அவங்களுடைய ஏக்கம், இங்கே வந்து தங்குவாங்களா, ஐயோ அதுக்குள்ள வசதி நம்மகிட்ட இல்லையேன்னுட்டுலாம் நினைச்சிருக்காங்க.
வந்துட்டு.
வந்ததும் சாமி சொல்லிட்டாங்க, யசோதா நான் இங்கே தங்கிக்கிட்டு காலையில் அப்படியே ஒசூர் போய் நான் பெங்களூர் போகிறோமான்னுட்டு சொன்னாங்க. அது பகவானுடைய செயல். பகவான் வந்து எங்கே தங்கணும், எங்கே இருக்கணும், இங்கே எல்லாமே முடிவு பண்ணக்கூடியது அவர் கையில் தான் இருக்கு. நம்ம ஒரு கருவி தாங்க. நம்ம அந்த கருவி வந்து சாதாரணமாக இருக்கக்கூடாது. அவருடைய திருவடியை எப்போ என்ன எந்த வேலைனாலும் செய்ய நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால இந்த பதிவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு அனுபவங்களை பகவான் கொடுத்துருப்பாரு. அதே போல் யோகி நாமத்தை நிறைய சொல்லுங்க. சொல்ல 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 நம்ம அவருக்கு நாமத்தை சொல்லும்போது அவர் நமக்காக இறங்கி நம்ம வேலையை பார்ப்பாரு. அதனால இந்த எக்ஸ்பீரியன்ஸை இன்னைக்கு இதோடு முடிச்சுக்கிறேன். இனி நாளையும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பகவானை பற்றி. ஒவ்வொரு ஒரு அனுபவங்களை வந்து நம்ம யூடியூப் சேனலில் பக்தர்களோட ஷேர் பண்ணுவேன். ரொம்ப நன்றி. யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயா. யோகி நாமத்தை சொல்லுங்க, யோகி நாமம் உங்களை வழி நடத்தும். ஜெய் யோகி ராம்சுரத்குமார் மகாராஜ் கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்,
ஜெய் ஹோ. ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.